வணக்கம் டாக்டர். பசுவின் komiyam நோய்களுக்கு மிகப்பெரிய மருந்து, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும்னு சமீபத்தில் ஐஐடி இயக்குனர் ஒரு நிகழ்ச்சியில் பேசினது பெரும் சர்ச்சைக்குரியதாக பேசப்பட்டுருக்கு. ஆயுர்வேதத்தில் komiyam பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுறது. இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலாமா டாக்டர்?
ஆக்சுவலி நான் நீங்க கேட்டப்ப நான் அந்த கான்ட்ரவர்சி வந்துட்டு நான் பார்த்தேன். ஆக்சுவலி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுல வந்து ஆன்டிஃபங்கல், ஆன்டிபாக்டீரியல் அண்ட் ஃபீவருக்கு வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணாங்க.
ம்
லைக் வந்து ஐபிஎஸ் கண்டிஷனுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அவரு சொன்ன எந்த ஒரு கண்டென்ட்ஸ்லயுமே எந்த ஒரு ராங்கான விஷயமே கிடையாது. ஏன்னா இது எல்லாமே ஆல்ரெடி ப்ரூவன் தான். இது எல்லா விஷயமும் நம்ம சம்ஹிதாஸ்ல ஆல்ரெடி வந்து ஆச்சாரியாஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
ஓகே.
எங்களோட ஆயுர்வேதா சிஸ்டம்ல லகுத்ரயி சம்ஹிதாஸ் இருக்கு, பிருகத்ரயி சம்ஹிதாஸ் இருக்கு. லைக் இப்ப நம்ம உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். இப்ப நம்ம சர்ஜரியே நெக்ஸ்ட் லெவல் சர்ஜரி பண்றதுக்கு முன்னாடியே ஆச்சாரியாஸ் வந்துட்டு இந்த சர்ஜரிஸ் பத்தி எல்லாம் எழுதியிருக்காங்க.
ம் ஓகே.
சோ அவங்களோட தியரிஸ் எதுவுமே ராங் கிடையாது.
ம்
லைக் இன்னும் வந்து வேலிடேஷன் மட்டும்தான் வந்துட்டு லைக் இப்போ நம்ம வந்து யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ்க்கு இப்போ நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போனா அது மட்டும் தான் தேவை, மத்தபடி வேற ஒன்றும் இல்லை. இப்போ பீப்புளுக்கு வந்து எல்லாமே வந்து இம்மீடியட் ரெக்கவரி தான். ஸோ பீப்புளுக்கு வந்துட்டு கொஞ்சம் அந்த பேஷன்ஸ் அந்த ஃபாலோ ரூட்ஸ், நம்மளோட ரூட்ஸ் வந்து ஃபாலோ பண்றதுக்கான பேஷன்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த சிஸ்டம்ல வந்து இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின்ஸ் எதுவுமே வராது.
ம்
இப்போ வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க ஃபீவருக்கு வந்து கோமூத்ரா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா.
ஆமாம்.
சோ ஆயுர்வேதால ஃபீவர்ஸ் வந்து தோஷா பேசிஸ்ல நிறைய கிளாஸிஃபை பண்றாங்க, சரிங்களா?
ஓகே. ம்
சோ அதுல வந்து நம்ம வந்து பஞ்சகவ்ய கிருத்தம், பஞ்சகவ்ய கிருத்தம்னே ஒரு மெடிசன் இருக்கு, சரிங்களா?
ஓகே. ஆ
பஞ்சகவ்ய கிருத்தம் அப்படின்னு ஒரு மெடிசன் இருக்கு.
ஓகே. ம்
அது வந்து விஷம ஜுவரா கண்டிஷன்ல யூஸ் பண்றாங்க, சரிங்களா?
ம்
இன்னொன்னு வந்துட்டு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்ல கூட யூஸ் பண்ணலான்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்லயுமே நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்குமே கோமூத்திர அர்க்கான்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் இருக்கு.
ஓ ஓகே ஓகே. ஆ
கோமூத்திர அர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு மெடிசன் இருக்கு. சோ அது கோமூத்திர அர்க்கா அப்படின்றது என்னன்னா, லைக் இப்ப நம்ம குலாப் அர்க்கான்னு சொல்றோம், டிஸ்டிலேஷன் மெத்தட்ல ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ற மாதிரி கோமூத்ராவே டிஸ்டிலேஷன் ப்ராசஸ்ல பண்ணி வர மெடிசன் தான் கோமூத்திர அர்க்கா.
ம் ம்
இவ்ளோ, அதாவது என்ன சொல்றது, இவ்ளோ ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே. கிட்டத்தட்ட இவ்வளோ வகையான பாக்டீரியல் இதெல்லாம் சரி பண்ணும் அப்படின்னு, பூஞ்சையெல்லாம் சரி பண்ணும் அப்படின்றோம். இது விவசாயத்தில் இது முக்கிய பங்கு இருக்குது. அதாவது பசு சாணம், komiyam, மாடுன்றது இயற்கை விவசாயத்தில் ரொம்ப முக்கியம். அப்படி அந்த இயற்கை விவசாயத்தோடு இருக்கிற இந்த இது வந்து நம்மளோட உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் தீர்வுங்கிறச்சே இதில் என்ன மாதிரியான சத்துக்கள் அடங்கி இருக்குன்னு ஏதாவது?
கவுஸ் யூரின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
கவுஸ் யூரின்ன்றது வந்துட்டு எப்படி வருது? அது கவோட பிளட், ஓகேங்களா?
ம் ம்.
கவோட பிளட் கிட்னில ஃபில்டர் ஆகி அது வந்து பிளட் வந்து எக்ஸ்பில் பண்ணி அதோட அன்வான்ட் கண்டென்ட்ஸ் எல்லாம் கிட்னி ஃபில்டர் பண்ணி கவ் யூரினா வருது.
ம். ஓகே.
ஸோ கவ் பிளட்ல என்ன கண்டென்ட்ஸ் இருக்குதோ அதே ப்ராப்பர்ட்டிஸ் வந்துட்டு கவுஸ் யூரின்லயும் இருக்கும்.
ம். Okay okay. ஓ.
சரிங்களா? நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துட்டு நம்மளுக்கு கவுஸ் யூரின்ல வாட்டர் இருக்கும்.
ம். ஓ.
டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஹார்மோன்ஸ் அண்ட் என்சைம்ஸ், மீதி டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மினரல்ஸ் அண்ட் சால்ட்ஸ் இருக்கும். இதுதான் அதோட காம்போசிஷன்.
Okay okay.
இப்ப நம்ம ஆயுர்வேதா பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்துட்டு நம்ம ஆச்சாரியார்ஸ் வந்து ஸ்லோகாஸ் மூலியமா தான் நம்மளுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க, சரிங்களா?
ம். ஓகே. ம்.
ஸ்லோகாஸ்னா அதோட கண்டென்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. லைக் சரக்க சம்ஹிதான்னு ஒரு ஆச்சாரியா எங்களுக்கு இருக்காரு. லைக் சுஸ்ருதா சுஸ்ருதா ஆச்சாரியா மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அதே மாதிரி சரக்க ஆச்சாரியான்னு ஒருத்தர் இருக்காரு, சரிங்களா?
ம். ம்.
அவங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, கவ்யம் கவ்யம் அப்படின்னா கவ், ச மதுரம், மதுரா ஸ்வீட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு.
ம். ம்.
அலாங் வித் that கிருமி குஷ்டக்னம் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. கிருமின்றது தான் அவங்க anti fungal and anti bacterial properties சொல்றாங்க. ஓகே, இது வந்து கவுஸ் யூரின்க்கு anti bacterial anti fungal properties இருக்கு. அதுதான் இது வந்து ஸ்லோகால சொல்றாங்க. கிருமிக்ன ப்ராப்பர்ட்டினா அதுதான்.
ம்.
குஷ்டக்னம் அப்படின்றது வந்து குஷ்டா கண்டிஷன்ல யூஸ் பண்றாங்க.
நிறைய நிறைய பேருக்கு இந்த மருத்துவம் மூலியமா குணமாகி இருக்கு இல்லையா டாக்டர்? உங்க
ஆமா, இப்ப வந்து அஷ்ட மூத்திர வர்க்கான்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு மேம், சரிங்களா?
சரி.
அஷ்ட மூத்திர வர்க்கா கவுவோட யூரின் பத்தி மட்டும் அவங்க சொல்லல.
ம்.
லைக் அஷ்ட அப்படின்னா எயிட் எயிட் கைண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸோட யூரின்ஸ் பத்தியான டீடைல்ஸ் வந்து ஆயுர்வேதால இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் பிரைமரியா வர்றது அப்படின்னா வந்து கோமூத்ரா, கவுஸ் யூரின் பிரைமரியா ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுல அவ்வளவு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கு.
ம்.
லைக் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியல், கிருமி குஷ்டக்னம் ப்ராப்பர்ட்டி, உதர ரோகான்றதுதான் வந்து அப்டாமினல் கண்டிஷனுக்கான ப்ராப்பர்ட்டிஸ்.
ம். ம். Okay okay.
உதர ரோகா அப்படின்றதுதான் அப்டாமினல் கண்டிஷனுக்கு சொல்லப்பட்ட ஒரு டேர்ம் அது. சோ அது ஒன்றுதான் இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், அந்த ஐபிஎஸ் கண்டிஷன்ன்றது அவங்க சொல்றது, சரிங்களா?
Okay. ஓ! Okay okay.
அதுவும் வந்து இப்ப இன்னொரு ஒரு மூத்ரா பேசிஸ்ல கூட நான் ஒரு மெடிசன் சொல்றேன், வில்வாதி குலிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் இருக்கு மேம், சரிங்களா?
ஓ!
கைண்ட் ஆஃப் பாய்சனஸ் பைட்ஸ், சரிங்களா?
ம்.
ஸ்பைடர் பைட், வேற any kind of plant plant based skin eruptions எதுவா இருந்தாலுமே அந்த வில்வாதி டேப்லெட் வந்து நிறைய மெடிசின்ஸ் இருக்கு.
ஓகே. ம்.
அது கூட வந்து பஸ்த மூத்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோட்டோட யூரின் வந்து அதுல யூஸ் பண்ணிருப்பாங்க.
ஓ!
இமீடியட்டா நீங்க எனி அந்த டேப்லெட் வந்து ஜஸ்ட் வார்ம் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல அப்ளை பண்ணீங்கன்னா வித்தின் ஒன் ஹவர் உங்களுக்கு அதோட கண்டிஷன் வந்து எந்த அளவுக்கு ரெடியூஸ் ஆகுதுன்னு நீங்களே பார்க்கலாம்.
இது ஆயின்மெண்ட் மாதிரியா மேம் அது?
அது டேப்லெட் ஃபார்ம். டேப்லெட் ஃபார்ம் நம்ம இன்டர்னலையும் எடுக்கலாம், எக்ஸ்டர்னலையும் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஓஹோ.
Tablet form.
Actually ஆயுர்வேதம்ங்கிறதே ஒரு டிவைன் மருத்துவம் தானே மேம்?
ஆமா, ஆயுர்வேதான்றது வந்து நம்மளோட ரூட்ஸ், அதுதான் நம்மளோட வந்து ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஆஃப் மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்றது.
அப்படி இருக்கச்சு. ம் ம் ம்.
லைக் நம்ம வந்துட்டு இந்த ஒரு ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ்க்கு மேல நம்ம இந்த இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
எந்த ஒரு அனிமல்ஸ் சம்மந்தப்பட்டதுன்னா நம்ம கோமாதா அப்படிங்கிறதே எதுக்கு கும்பிடுறோம்? அது ஒரு தெய்வத்துக்கு சமமான ஒரு மாடுனாலே ஒரு தெய்வத்துக்கு சமம். அதுலேருந்து வர்ற எல்லா இதுவுமே நமக்கு ஒரு மெடிசன் ப்ராப்பர்ட்டியாக தான் இருக்குது இல்லையா? இதில் நமக்கு சர்ச்சையை கலப்புறதுங்கிறது தேவையில்லாததுன்னு தான் என்ன வரைக்கும் தோணுது. இதில் அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு அமெரிக்காவில் சில பத்திரிகை ரீதியாகவும் சொல்லியிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
அது ஆய்வு கட்டுரை நிறைய இருக்குன்றாங்க.
ம். ஆமா.
ஆ.
லைக் இது என்ன அப்படின்னா, இது ஒரு கான்ட்ரவர்சின்றது கிடையாது. இது ஆல்ரெடி இப்ப நம்மளோட அவரு வந்து ஐஐடி மெட்ராஸ் அவரு பேசியிருக்காங்க.
காமக்கோடி. ஆ.
அவரு ஆக்சுவலி தெளிவா நம்ம தமிழ்ல தான் பேசியிருக்காங்க.
ம் ம்
தமிழ்ன்றதே நம்மளோட ரூட்ஸ் தான், சரிங்களா? நம்மளோட ரூட்ஸையும் நம்ம மறந்துட்டு அதை ஒரு இது பண்றதுன்றது வந்து சரியில்லை.
ம். கரெக்ட்.
அதுதான். மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை.
ஓகே ஓகே.
அவரு சொன்னதுக்கான வேலிடேஷன் ப்ரூஃப்ஸ் எல்லாமே நம்மளோட சம்ஹிதாஸ்ல இருக்கு, புக்ஸ்ல இருக்கு எல்லாமே.
ம். ஆதாரமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ஸோ ஆமா, எல்லாமே எழுதியிருக்கு.
கரெக்டாக.
எல்லாமே வந்து it's proven தான்.
ஓகே
எதுவுமே not it's not unproven அப்படின்றது கிடையவே கிடையாது. It's not a pseudo science, it is a proven science.
okay okay. ஆக்சுவலாக இது நீங்கள் சொன்ன மாதிரி பவுல் சின்ட்ரம், அப்புறம் வந்து காய்ச்சல், வேறு என்னென்ன இதுக்கெல்லாம் இந்த ம், komiyam அஹ், நமக்கு?
Like நீங்க அனிமியா கண்டிஷன் எடுத்துக்கோங்க, கோமூத்திர ஹரிதகி அப்படின்னு ஒரு மெடிசனே இருக்கு. பேரே அப்படிதான் இருக்கும், கோமூத்திர ஹரிதகி.
ஓகே ஓகே
அதுக்கு யூஸ் பண்றாங்க. லைக் ஸ்கின் டிசார்டர்ஸ் கண்டிஷன்ஸ்க்கு யூஸ் பண்றாங்க. Like Even cancer treatments ட்ரீட்மெண்ட்ஸ்ல கூட கோமூத்திர என்றது வந்து ஒரு லைக் ஹெவியான ஒரு கோமூத்திராக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேஸ் இருக்கு ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்ட்ஸ்ல.
okay. இதோட அந்த கோமூத்ராவோட வேற ஏதாவது மிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்களோ அது மாதிரி?
ஆமா, இப்போ வந்துட்டு கோமூத்ரான்றது வந்து இப்ப மெடிசன்ஸ்ன்றது இப்ப கோமூத்ரா அர்க்கா என்ற ப்ரிப்பரேஷன் வந்து வந்து கோமூத்ரா தான்.
ஆ ஓகே. ம்.
அது வந்து டிஸ்டிலேஷன் ப்ராசஸ் பண்றது. இப்ப நான் சொன்ன இந்த பில்வாதி டேப்லெட், பஞ்சகவ்ய கிருதான்றது எல்லாமே வந்துட்டு மிக்ஸ்அப் ஆஃப் மெடிசன்ஸ்ல வர்றதுதான், சரிங்களா?
ஓகே ஓகே. ஆ.
ஈவன் வந்துட்டு இப்போ நம்ம மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதோட பியூரிபிகேஷன் வந்து பண்றதுக்கே நம்ம கோமூத்ரா யூஸ் பண்ணிருக்கோம்.
ம் ம். ஓகே ஓகே.
ரசசாஸ்திரான்றது வந்துட்டு மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸ் டீல் பண்ற ஒரு சப்ஜெக்ட். சோ அந்த சோதனம் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ், இப்ப மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸ் நம்ம டைரக்டா யூஸ் பண்ண முடியாது.
ம் ம்
சரிங்களா? நம்ம அதோட பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்லயுமே ஃபர்ஸ்ட் பிரைமரியான ரோல் பிளே பண்றது இந்த கோமுத்ரா தான். அதுக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கு.
இருக்கு. வீடு முதன் முதல்ல கிரகப்பிரவேசம் பண்ணுறோன்னா சாணம் அதை மெழுகிறது, அப்புறம் அந்த கோமுத்ரா தெளிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு கிருமி நாசினியாக தானே இருந்திருக்கு.
ம். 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 ம்.
அப்போ நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற அத்தனை உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் அது ஒரு தீர்வு இருக்குங்கிறது உண்மையான ஒரு விஷயம் தானே.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
இப்போ அதை நம்ம தனிப்பட்ட அவர் சொல்லியிருந்தார் காமக்கோட்டி சார், யூரின் வந்து அப்படியே அப்படியே நேரடியாக எடுத்துக்கிறதும் எடுத்துக்கலாமா? அதை ஒன்றும்
டைரக்டாவே நம்ம எடுத்துக்கலாம், அதுல எந்த தப்புமே இல்லை.
ஆ
ஏன்னா வந்துட்டு இப்ப அதுவும் கவ்வோட யூரின் வந்து மார்னிங் ஃப்ரெஷ் யூரின் நம்ம இது பண்ண போறோம்.
ஓகே ஓகே
அதுல எந்த விதமான ஒரு இதுவுமே இருக்க போறதுக்கு இன்ஃபேக்ட் ஆக்சுவலி அவங்க சார் சொன்னது வந்துட்டு எந்த விதமான அன்ப்ரூவன் இது கிடையாது, எல்லாமே ப்ரூவன் தான்.
கரெக்டு. ம்
எல்லாமே நம்மளோட ஆயுர்வேதா இதுல வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க.
ம்
அது மட்டும் இல்லை, இன்னும் நிறையவே மென்ஷன் பண்ணிருக்காங்க. லைக் நம்மளோட பீப்புள் வந்துட்டு எஸ்பெஷலி நம்மளோட ரூட்ஸ் வந்துட்டு மறந்துட்டு இது எதையுமே பேசக்கூடாதுன்றதுதான் என்னோட ஒரு கருத்து.
ம் Hundred percent. Thank you ma'am. நல்ல கிளாரிட்டியோடு இருந்தது உங்களோட பதில்.
Thank you.
நிச்சயமாக இது மக்களுக்கும் புரியும் நான் நம்புகிறேன்.
Thank
Thank you ma'am.